இவருக்கும் வணக்கம் தனுசராசனியர்களுக்கு நிகழ இருக்கும் வைகாசி மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மேலும் என்ன மாதிரியான வாழ்வில் ஏற்பட இருக்குது தனுசுராசனியர்களை பொறுத்தவரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும் போது மேசத்தில் சுக்கரனும் புதன் பகவானும் மே ரிஷபத்தில் சூரியனும் குரு பகவானும் கன்னியில் கேதுவும் மகர கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க அது மட்டும் இந்த காலகட்டங்களில் மகத்தான மேன்மைகளை வாரி வழங்கக்கூடிய வைகாசி மாதம் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது குறிப்பா குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம் தொழில் வியாபாரம் கலைத்துறை அரசியல் துறை பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான எல்லாம் இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி வைகாசி மாதத்தினுடைய சிறப்புகள் பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் பலம் தரும் வைகாசி மாதம் இந்த வைகாசி மாதத்தை மாத மாதம் என்றும் வைகாசம் என்றும் போற்றுவார்கள் வைகாசி முதல் தேதியில் கங்கை நதியில் நீராடினால் ஏழேழு ஜென்மங்களில் செய்த பாவங்கள் நீங்கும் என்று சாஸ்திரம் கூறுகிறது இந்த மாதத்தில் புனித நதியில் நீராடி மகாவிஷ்ணுவை துளசி இலைகளால் பூஜை செய்தால் நற்பேறுகள் பல பெறலாம் என்று விஷ்ணு புராணம் கூறுகிறது சித்திரை முடிந்து வைகாசி மாதம் ஆரம்பிக்கும் பொழுது வணங்க வேண்டிய தெய்வமாக குலதெய்வம் உள்ளது குலதெய்வத்தை வேண்டிக் கொண்டு பத்தை வீட்டில் வைத்தால் குடும்பத்தில் நிம்மதி பிறக்கும் என்பது நம்பிக்கை வைகாசி மாதத்தில் பல அவதாரங்கள் நிகழ்ந்ததாக புராணங்கள் கூறுகின்றன அவற்றில் முதலாவதாக வைகாசி பௌர்ணமி அன்று சிவபெருமானின் நெற்றியிலிருந்து வெளிப்பட்ட தீபொறியானது ஆறு குழந்தைகளாக சரவண பொய்கையில் தோன்றியது அவை ஆறு முகனாக வழிபடுகிறார் வைகாசி சுக்லா சதுர்த்தியில்தான் மகாவிஷ்ணு தன் பக்தன் பிரகாலாதனுக்காக ஒரு நொடி பொழுதில் நரசிம்ம அவதாரம் எடுத்தார் கௌதம புத்தர் அவதரித்தது ஓர் வைகாசி பௌர்ணமி என்று வரலாறு சொல்கிறது அவர் கயாவில் பூதிமரத்தடியில் ஞானம் பெற்றதும் வைகாசி பௌர்ணமியே ஆகும் வைகாசி மாத மூல நட்சத்திர நாள் திருஞான திருநட்சத்திர தினம் அன்று அச்சால் புறத்தில் விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது அடுத்து நம்மாழ்வார் திருக்கோட்டியூர் நம்பிகள் அவதரித்த மாதம் வைகாசி மாதம் காஞ்சி ஜி மகா பெரியவர் அவதரித்ததும் வைகாசி பௌர்ணமி ஆதி சங்கரர் தோன்றியது வைகாசி பஞ்சமி வைகாசி பௌர்ணமி அன்று சிவபெருமானுக்கு மகிழம்பு நிறத்தில் பட்டாடை சாற்றி நூத்தி எட்டு பத்ம ராக ஆன மாலை அணிவித்து எல் சாதம் நிவேதனம் செய்து வழிபட்டால் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் நீங்கும் என்று சாஸ்திரம் கூறுகிறது வைகாசி மாதம் சிவபெருமானை போற்றி கடைபிடிக்கப்படும் விரதம் ரிஷப விரதமாகும் வைகாசி விசாகத்தில் யமதர்மராஜன் அவதரித்ததாக புராணம் கூறுகிறது ஆகையால் யமதர்மராஜன் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ வாஞ்சியம் மற்றும் திருச்சி மன்னச்சநல்லூர் அருகேயுள்ள திருப்பஞ்சேலி திருத்தலத்தில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும் தமிழ் கடவுள் முருகன் வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தார் வைகாசி மாதத்தில் அறுபத்தி மூணு நாயன்மார்களில் திருஞான சம்பந்தர் கலர்ச்சிங்கர் சோமா சிமாறன் நமிநந்தியடிகள் திருநீல நங்கர் முருகன் நாயனர் திருநீலகண்ட யாழ்ப்பாணர் ஆகியோர் பிறந்துள்ளனர் சிவபெருமான் பார்வதி திருமணமும் முருகப்பெருமான் தெய்வானை திருமணமும் நடைபெற்ற மாதம் வைகாசியாகும் இந்த தினம் புண்ணிய தினமாகும் அப்படிப்பட்ட இந்த வைகாசி மாத வழிபாட்டின் பயன்கள் என்ன என்று பார்க்கும்போது இந்த வைகாசி மாதத்தில் வழிபாடுகள் மேற்கொள்ள ஆயுள் செல்வம் புத்திரப்பேரு ஆகியவை கிடைக்கும் குடும்பத்தில் அமைதியும் செல்வமும் செழிக்கும் என்பது நம்பிக்கை வைகாசியில் வைகுந்தனை நினைத்தாலும் சுகபோக வாழ்க்கை கிட்டும் வைகாசியில் புனித தீர்த்தங்களில் நீராடி திருமாலை துளசியால் வழிபட நற்பேறுகள் கிடைக்கும் வைகாசி முதல் தேதியில் கங்கை நதியில் நீராடினால் ஏழேழு ஜென்மங்கள் செய்த பாவங்கள் நீங்கி வாழ்வில் பல நன்மைகள் கிடைக்கும் தேவர்களும் அசுரர்களும் இணைந்து பார்க்கடலை கடைந்த போது அமுதம் வெளிப்பட்டது வைகாசி மாத ஏகாதசி அன்று இறைவன் அதை காத்தது துவசி என்று தேவர்கள் அமுதத்தை உண்டது த்ரியோதசி என்று பௌர்ணமி தான் வைகாசியில் தானம் செய்வது மிகவும் பலன் உண்டு ஏகாதசி துவாதசி திரியோதசி பௌர்ணமி தினங்களில் செய்யப்படும் தானத்திற்கு எண்ணற்ற பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம் அது ஆண்டு முழுவதும் சந்தன காப்பில் மறைந்திருக்கும் அகோபிளம் நரசிங்க மூர்த்தி வை வைகாசி விசாகத்தில்தான் சந்தன காப்பை கலைத்து விக்கிரக உருவத்தில் காட்சி தருவார் அதன் பின் அடுத்த வைகாசி விசாகத்தில் தான் நரசிங்க மூர்த்தியை முழுமையாக மீண்டும் தரிசிக்க முடியும் இந்த மாதத்தில் அக்னி நட்சத்திரம் முடிந்து திருமணம் வீடு கிரக பிரவேசம் உள்ளிட்ட பல நல்ல காரியங்களை செய்யலாம் திருமணம் செய்ய சீமந்தம் செய்ய காது குத்த நல்ல நாட் நிறைந்த நாள் இந்த வைகாசி மாதம் வருடத்தை ஆறு காலங்களாக வகுத்த நம் முன்னோர்கள் சித்திரை வைகாசி இரண்டு மாதங்களையும் இளவெனில் காலமாக பிரித்தனர் வைகாசி என்பதை விகாசம் என்றும் கூறுவதுண்டு விகாசம் என்றால் மலர்ச்சி என்றும் பொருள் வைகாசியே வட மொழியில் வைசாகம் வைணவர்கள் இம்மாதத்தை மாதவ மாதம் என்றழைக்கிறார்கள் வைகாசி விசாகம் நாளில் முருகனை வழிபடுவதால் நம் பகைகள் யாவும் தொலைந்துவிடும் இந்நாளில் அறுவடை வீடுகளிலும் மற்ற முருகன் தலங்களிலும் விசேஷமான பூஜைகளும் கோலாகலமான விழாவும் நடைபெறுகின்றன இந்நாளில் தானமும் தர்மமும் செய்தால் மிகவும் நல்லது என்பது கூறப்படுகிறது இவ்வளவு மேன்மைகள் கொண்ட இந்த வைகாசி மாதத்துல தனுசிராசனியர்களுக்கு என்ன மாதிரியான சாதகங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதன் எங்கே இருந்தாலும் ராசிக்கு ஏதோ ஒரு வகையில் கஷ்டங்களை குறைத்து நன்மையை அதிகரிப்பாருங்க அந்த வகையில் ரிஷபத்தில் எதையும் பாரா உள்ள குரு உங்களுடைய தனஸ்தானத்தை விரயஸ்தானத்தையும் தொழில் ஸ்தானத்தை பார்வையிடுவதால் அந்த ஸ்தானங்கள் பலம் பலம் பெறுதுங்க அதே போல தொழிலில் இருந்த சிக்கல்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது அதற்கு உறுதுணையாக உபய ஜெயஸ்தானத்தில் ஜீவனக்காரகரான சனி ஆட்சி பெற்று இருக்கிறாருங்க இதனால் ஐந்தாம் இடத்தில் உங்களுடைய லாபாதிபதி சுக்கரன் இருப்பதால் கணவன் மனைவி கருது வேற்றுமை அகல இருக்குது குடும்பத்தில் அமைதி நிலவை இருக்குதுங்க எதையும் ஆற்றலோடு செய்வீங்க கலத்திரஸ்தான ஆரோக்கியமான இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்தது அதே போல மனசுராசனேயர்களுக்கு என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்க கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது நான்காம் இடத்தில் ராகு இருப்பதாலும் செவ்வாய் இணைந்து இருப்பதாலும் வண்டி வாகனங்கள் கவனமாக இருப்பது மிக மிக அவசியம் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு கோல்சார ரீதியாக சில பின்னடைவுகளை ஏற்படுத்தி கொண்டே செல்வாருங்க தேவையில்லாத பகை எண்ணங்களையும் எதிர்மறை எண்ணங்களையும் உருவாக்கி அதன் சிந்தனைகள்ல இருந்து வெளிவர வேண்டும் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க இந்த காலகட்டத்தை மொத்த வரைக்கும் உங்களுடைய குடும்ப பொருளாதார நிலையை மேம்படுத்துவதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும்போது எனற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் தானாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் ஏற்கிறதுங்க அதேபோல தனுசராசனிகர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது நெய் தீபம் நாற்பத்தி எட்டு நாட்கள் மாலையில் பூஜை அருகில் ஏற்றுங்கள் மகான்களுடைய ஆசீர்வாதம் நல்லது அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும்போது உங்களுக்கு வெற்றி கிடைக்கும்